இருக்கும்
தளபதி அவர்களின் நல் ஆசியுடன். சரி, ஓகே, சொல்லுமா, நீ சொல்லு.
இன்று அஞ்சலை அம்மாவுக்கு நினைவு நாள் முன்னொட்டி நாங்கள் எல்லா மகளிரும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க அனைத்து மகளிர்களும் ஒன்றிய நகரம் எல்லாம் சேர்ந்து வந்து அம்மாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம். மகளிர் எல்லா நிர்வாகிகளும் வந்து மரியாதை செலுத்தினார்கள்.
பெண்களுக்கே முன் உதாரணமாக கருதக்கூடிய நம்மளை சார்ந்த, நம் நாட்டை சார்ந்த நம் அஞ்சலை அம்மா அவர்கள் முன் உதாரணமாக திகழக்கூடிய நம் அம்மா பெண்களுக்கான நிறைய விடுதலை போராட்டங்களில் பெண்கள் வெளியே வர வேண்டும் என்ற நிறைய விஷயங்களில் வந்துட்டு நமக்கு நிறைய செயல்பாடுகளை செய்து கொடுத்துருக்குறாங்க. முக்கியமாக பெண்கள் அனைவருமே வந்துட்டு வீரத்துடனும் மிகவும் ஒரு புத்துணர்ச்சியுடனும் செயல்படுறதுக்கு காரணம் நம்ம அஞ்சலை அம்மா மாதிரி, நம்ம அம்மா மாதிரிலாம் நிறைய முன் உதாரணமான உள்ள பெண்மணிகள் தான் காரணம். அனைவருமே இதே செயல்பாடுகள் படி அனைவருமே நாங்கள் வந்து முன் உதாரணமாக எடுத்து செயல்பட்டு அஞ்சலை அம்மா மாதிரியே நாங்களும் சிறந்த ஒரு பெண்மணிகளாக செயல்பட்டு ஜெயிச்சு காமிப்போம்.
நிச்சயமாக.
உறுதி அளிக்கிறோம்.
எல்லாருமே.